ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத் கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். சிவாலய சிந்தனைகள் சிந்தித்து கொண்டிருக்கிறோம்.
தினசரி வழிபாட்டிற்கும் சிறப்பு வழிபாட்டிற்கும் என்ன வித்தியாசம்?
அதில் தினசரி வழிபாட்டுக்கும் சிறப்பு வழிபாட்டுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்குறாங்க. தினசரி வழிபாடு என்பது நாம் உண்ணுவது போலும் உறங்குவது போலும் மல ஜலாதிகளை கழிப்பது போலும் ஒரு இன்றியமையாதது. இப்போ சாப்பிடாம இருக்க முடியாது மனுஷன். அப்படி சாப்பிடாம இருந்தால் தொந்தரவு வந்துடும், அப்படித்தானே? அதனால அந்த அளவுக்கு இன்றியமையாது. தினசரி வழிபாடு என்பது குறைந்தபட்ச பொருள்களினால் செய்யப்படுவது. இப்போ தினசரி சந்தியாவந்தனம் பண்ணுறோம் வீட்டில் அப்படின்னா அதுக்கு குறைந்தபட்ச தேவை ஒரு அரை டம்ளர் தண்ணி தான், பெரிய லிஸ்ட் இல்லை. அதே கணபதி ஹோமம்னா அதுக்கு ஒரு பெரிய பேப்பர் கொடுத்துருவா, அது எல்லாமே நம்ம வாங்கி ஆகணும். அந்த மாதிரி இல்லாமல் தினசரிங்கிறது இப்போ ஆத்மார்த்த பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா பஞ்சோபச்சாரம் தான். கந்த புஷ்ப தூப தீப நைவேத்தியம். நைவேத்தியங்கிறது கல்கண்டு மாதிரி எது வேணாலும் வச்சுக்கலாம். அந்த பஞ்சோபச்சாரம் தான். நம்ம நைமித்திகம் அப்படின்னா அதுக்கு ஒரு பெரிய விஷயமே வரும். அதனால் தினசரி பூஜை என்பது மிகவும் குறைவான பொருள்களில் கொண்டு இடைவிடாமல் செய்ய வேண்டிய முக்கியத்துவம் வாய்ந்தது. அதை செய்தே தீர வேண்டும் என்பது போல முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா நமக்கு தூக்கம் சாப்பாடு எப்படியோ அதை மாதிரி தினசரி பூஜை. அது ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, தினசரி பூஜையில் காலதாமதம் ஆயிடுத்து. இப்போ தினசரி பூஜை பண்ணுறோம், இல்லை ஜபம் பண்ணுறோம், காலம்புற முடியல மத்தியானம் பண்ணலாம், மத்தியானம் முடியல சாயந்தரம் பண்ணலாம். அப்போ ஒரு நம்மளுடைய சூழலுக்கு தகுந்த மாதிரி ஒரு பயணத்துலேயோ இல்லை மற்ற கர்ம பிரவൃத்தியில் நம்ம இருக்கும்போது இந்த மாதிரி விஷயம் வரும்போது அதை பண்ண முடியாத போது கொஞ்சம் முன்ன பின்ன இடம் மாற்றி காலம் மாற்றி குறைந்த பொருள்களை கொண்டு அதை செய்வதற்கு உண்டான எல்லா விஷயமும் தினசரி பூஜையில் உண்டு. ஆனால் இந்த நைமித்திய பூஜை அப்படிங்கிறத வழக்கில் கூட சொல்லுவா, என்னன்னா ஐயர் வர வரைக்கும் அமாவாசை காத்துன்னு இருக்குமா அப்படின்னு கேட்பா. இப்போ அமாவாசை அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட நேரம், அந்த நேரத்துக்குள்ளே நீங்கள் பித்ரு சம்ஸ்காரம் ஏதாவது பண்ணணும்னா அந்த நேரத்துக்குள்ளே பண்ணிடணும்.
அதனால அது காலத்தை முதன்மைப்படுத்தி வருகிறது சிறப்பு வழிபாடுங்கிறது. ரெண்டாவது என்ன அப்படின்னா, அதுக்கு சில பொருள்கள் கூடுதலாக தேவைப்படும், கூடுதல் முயற்சி. அது மாசத்துல ஒரு நாள் அந்த மாதிரி வரும், வருஷத்துல ஒரு நாள், 6 மாசத்துக்கு ஒரு நாள் அந்த மாதிரி வரும். அது தேவதைகளை சார்ந்து மாறுபடும். இப்போ விநாயகர் இருக்கார் சங்கடகர சதுர்த்தின்னு சொல்கிறோம், முருகன் இருக்கார் சஷ்டின்னு சொல்கிறோம், சிவபெருமான் இருக்கார் பிரதோஷம்னு சொல்கிறோம். அந்த தேவதைக்கு தகுந்த மாதிரி அது மாறுபடும். அப்போ விரதம் வீட்டில் அனுஷ்டானம் பண்ண வேண்டியது, ஆலயம் கோயிலில் அனுஷ்டானம் பண்ண வேண்டியது அப்படிங்கிறதெல்லாம் சில விதிமுறைகள்லாம் இருக்கும். ஆனால் இந்த சிறப்பு வழிபாட்டில் என்ன ஒரு பலன் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தினசரியில் நம்ம விட்டு போன விஷயங்கள், எல்லோராலும் செய்ய முடியாத விஷயங்கள் மாதத்துக்கு இந்த நாளில் நம்ம பண்ணினால் அந்த ஒரு மாதத்துக்கு, அதாவது அடுத்த அந்த விசேஷம் வர வரைக்கும் நம்ம பண்ணின அந்த பண்ண முடியாத இருந்த அந்த விஷய பலன் வந்து அன்னைக்கு ஒரே நாளில் கிடச்சிரும். ஒரு உதாரணம் பாருங்களேன். இப்போ வந்து 30 நாள் ஒருத்தர் வழிபாடு பண்ணணும்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க, உதாரணத்துக்கு சொல்கிறேன் நான் புரிய வைக்கிறதுக்காக. இப்போ வந்து அதில் ஒரு 15 நாள் ஒருத்தர் பண்ணலை அப்படின்னு சொன்னால், சஷ்டி அன்னைக்கு முருகனுக்கு பூஜை பண்ணால் இந்த 30 நாள் பலனும் அவளுக்கு வந்துடும். அதனால் சிறப்பு வழிபாட்டு தினங்களிலே நாம் வழிபாடு செய்வது என்பது அந்த வழிபாட்டு தினம் மீண்டும் வருவது வரை தினசரி ஒருவர் செய்த வழிபாட்டு முறைக்கு உண்டான பலனை தரவல்ல ஆற்றலை உடையது. அந்தந்த குறிப்பிட்ட காலத்துல குறிப்பிட்ட செயல்ல அந்த தேவதை விளங்கி தோன்றுவதனால அப்ப அந்த அனுகிரக சக்தி அதிகமாறுது. அதை நாம் முறையாக பெற்றுக்கொள்வதற்கு விரதம் முதலான விஷயங்களை வச்சுக்கிறோம். அப்படி அனுகிரகத்தை பெற்றுக்கொள்ளுவதுதான் பிரார்த்தனையின் முறை. பிரார்த்தனை என்பது ஒன்றை பெற்றுக்கொள்ளுகிற பண்பு, அனுகிரகம் என்பது இறைவனிடத்திலிருந்து வெளிப்படுகிற பண்பு. அந்த பெற்றுக்கொள்ளுகிற பண்பை அதிகப்படுத்தி ஒரு அதிகமான பலனை நமக்கு தர வல்லது இந்த நைமித்திக பூஜை என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால நீ தினசரியில முடியாதவா மாசத்துக்கு ஒரு நாளாவது அந்த நைமித்திய நாள் அன்னைக்கு போய் தரிசனம் பண்ணினால் தினசரி தரிசனம் பண்ண பலனை அவ இழக்காம பெறலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த காலத்துல ஏற்பாடு பண்ணியிருக்கா. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்திரஸ்து.